இன்றைக்கி நம்ம katharikkai sambar எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். katharikkai sambar வந்து இட்லி, தோசை, இடியப்பத்துக்கு நல்லா சூட் ஆகும். இது வந்து பாசிப்பருப்பு 1/4 கப் எடுத்து ஊற போட்டிருக்கேன். ஒரு 4 இல்லாட்டா 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்துட்டிங்கன்னா சாம்பார் ரொம்ப குழ குழன்னு வந்துடும். கத்திரிக்காய் 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். தக்காளி 3 தக்காளி, 2 பச்சை மிளகாய். இது காரம் ரொம்ப குறைச்சி தான். நீங்கள் வேணும்னா இன்னும் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம். இது தாளிக்கிறதுக்கு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லித்தழையும். இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதில் இந்த வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாயெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். சின்ன சின்னமாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ காய்கறியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ குக்கரில் அதை வேக போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி தண்ணியில் நறுக்கி வச்சுருங்க. இல்லாட்டி உடனே நறுக்கணுன்னா கலர் மாறி போயிடும். கத்திரிக்காய் கலர் மாறி போச்சுன்னா சாம்பாரும் டல் கலராக இருக்கும். இப்போ இதில் வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றி வேக போட்டுடலாம். இப்போது குக்கரை மூடி ஒரு 3 சதத்துக்கு வச்சுருங்க. ஏன்னா கத்திரிக்காய் பாசிப்பருப்புலாம் நல்லா வேகணும். அதனால் ஒரு 3 சதத்துக்கு வச்சுருங்க. இப்போது குக்கர் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது இந்த மாதிரி வெந்திருக்கிறத நல்லா மதிச்சு விட்ருங்க, எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி. இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ அதில் இந்த கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். அடுப்பு அமர்த்தி இப்போ சாம்பார் மறுபடியும் அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ தாளித்து ஊற்றணும் இல்லையா, அதை எடுத்து ஊற்றிருங்க அதில். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு போட்டுக்குவோம். நீங்கள் எவ்வளோ தண்ணி பதமாக சாம்பார் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை கெட்டியாக இப்படி கூட இருக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நீங்கள் இதை மல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. மல்லி போட போகிறேன். இந்த katharikkai sambar நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.
செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.